Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கல்லுப்பட்டிக்கு மெஹந்தி போட போயிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இதில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மெஹந்தி ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ மெஹந்தி பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து நாங்கள் மெஹந்திக்கு வந்து என்னென்ன சார்ஜஸ் பண்ணுவோம், எவ்வளோ தூரம் போனால் எவ்வளோ சார்ஜஸ், அதையும் பற்றி நான் வந்து ட்ராவல் அமௌண்ட்டை பற்றியும் நான் வந்து இதில் பேச போகிறேன். டீ கல்லுப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு ஏரியா தான் போயிருந்தோம். இருந்தாலும் ரொம்பவே தூரமாக தான் இருந்துச்சு. நாங்கள் ட்ராவலிங் சார்ஜஸ் எப்படி வந்து கேட்குறோம் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ லென்த் போட்டால் எவ்வளோ, கஸ்டமைஸ்டுனா எவ்வளோ ப்ரைஸ், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோட நம்ம சேனலில் நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம போட போகிற மெஹந்தி பேபி ஷவர் மெஹந்தி தான் இன்றைக்கி நாங்கள் போட போயிருந்தோம். அவங்க வந்துட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேயே வந்து போட்டாச்சு. அதாவது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கஸ்டமைஸ்டு இல்லாமல் என்ன தீமில் போடுறோமோ அது மட்டும் சென்ட்ரு ஹேண்டில் வரும். ரொம்ப கஸ்டமைஸ்டுனா வந்து மேலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ராயிங்ஸ் இன்க்ளூட் பண்ணியிருப்போம். அவங்க சொல்கிற ட்ராயிங் நாங்கள் வரைகிற மணிக்கு இருக்கும். அவங்க கேட்ட டிசைன்ஸ் தான் நாங்கள் வந்து போட்டிருந்தோம். ட்ராவலிங் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தூரம் ஒரு 1 hour 2 hour travels இந்த மாதிரிக்கு இருக்குதுன்னா 250 ருபீஸ்லேருந்து அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் ட்ராவல் சார்ஜஸ் வந்து கேட்போம். கஸ்டமைஸ்டு ப்ரைஸ்னு வந்து பார்த்திங்கன்னா 3.5க்கு அபோவ் மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸ்டார்டிங் பேக்கேஜ்னு வந்து பார்த்திங்கன்னா 2.5Kல இருந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல்லி ஆர்கானிக் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு ஒரு 1 டே ஒரு 13 ஹவர்ஸ் ப்ராசஸ் இது வந்துட்டு, அதனால் சார்ஜஸ் வந்து ஆர்கானிக் மெஹந்திங்கிறதுனால நாங்கள் வந்து மெஹந்தியை வந்துட்டு அதிகமான காசுக்கு தான் வாங்குகிறோம் அப்படிங்கிறதுனால காசு வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்கின் கேர் ஃப்ரீ அப்படின்றதுனால யூக்கலிப்டஸ் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் அந்த மெஹந்தி வந்து நாங்கள் மேக் பண்ணுறோம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ராவல் சார்ஜஸ் கேட்கும்போது ரொம்ப யோசிக்கிறாங்க. இப்போ நாங்கள் மெஹந்தி வந்து ஸ்டார்டிங் பேக்கேஜ் தான் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2500 ரூபாய்க்கு இப்போ நாங்கள் போட போகிறோன்னா, இப்போ இந்த கிளைண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் சொன்னாங்க எங்ககிட்ட. ஆனால் நாங்கள் ரொம்ப தூரம் உள்ளே நடந்து போனோம். ஆட்டோக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 ருபீஸ் தான் வந்துச்சு. ஆனால் அவங்க எங்களை ரொம்ப தூரம் நடக்க விட்டுட்டாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போய் சொல்லிட்டோம் அவங்கக்கிட்ட, ரிட்டன் போகிறப்ப கண்டிப்பாக எங்களுக்கு ஆட்டோ தான் வேணும், நாங்கள் நடக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் சின்ன பையனை வேறு நான் அன்றைக்கி தூக்கிட்டு போயிருந்ததுனால என்னால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். அவங்களுமே வந்துட்டு ஆட்டோ வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸாக இருந்துச்சு, எங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு அவங்க இடத்த ரீச் பண்ணுறதுக்கு.
ஒரு ஹேண்டுக்கு முடிக்கிறதுக்கு ஃப்ரண்ட் மட்டும் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக நம்மளுக்கு 1.5 ஹவர்ஸ் ஆகும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து 3 ஹவர்ஸ் ஆகுங்க ஒரு கிளைண்ட்டை வந்து முடிக்கிறதுக்கு. பேங்கிள் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா front and back heavy designs வந்து பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ்லேருந்து ஆரம்பிக்குது. Bangle length front and back full coverage வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். அதுக்கு மேலே எல்போ லென்த் பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. கஸ்டமைஸ் ப்ரைஸ்னால் அவங்க கேட்குற கஸ்டமைஸ்டை பொறுத்து நாங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த டைம் வந்து இந்த கிளைண்ட் வந்துட்டு பேக்கேஜ் ஸ்டார்டிங் பேக்கேஜே போதும்னு ஆனால் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நிறைய அங்கே போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கஸ்டமைஸ் என்கிட்ட சொன்னாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து எனக்கு இது வேணும், பேக்கில் வந்து இது வேணும்னு. அதனால் அவங்கக்கிட்ட நாங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுமே சார்ஜஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இப்போது நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான் இல்லைங்களா? இப்போ அவங்க வந்து நிறைய கிளைண்ட்ஸுங்க இப்படி இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இந்த ப்ரைஸ் எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நாங்கள் முன்னக்கூட்டியே கேட்போம் அவங்கக்கிட்ட, உங்களை தவிர்த்து வேறு யாருக்காவது போடணுமா அப்படின்றத கேட்போம். ஏன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா கோன் எடுத்துகிட்டு போனால் தான் போட முடியும் இல்லைங்களா? ஏன்னா இது ஆர்கானிக் கோன் அப்படிங்கிறதுனால 1 வீக்குக்கு மேலே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதுக்கு மீறி வச்சுருந்தாலும் அது லீக்கேஜ் ஆகி சுகர் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது வந்து வேஸ்ட்டாகவும் போயிடும். அதனால நாங்கள் 2-3 தடவை கேட்போம். அப்போ வந்து அவங்க அங்கே போன பிறகு சொல்கிறாங்க, என் சிஸ்டருக்கு மட்டும் போட்டுடுறீங்களா அப்படின்ற மாதிரிக்கே கேட்பாங்க. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் முன்னாடியே ஃபோன் பண்ணிவிட்டு யாராவது போடணுமா போடணுமான்னு ஒரு 4 டைம் 5 டைம்ஸ் நாங்கள் கேட்டுகிட்டே தான் இருப்போம். இந்த கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி அந்த பாம்பில் மட்டும்தான் அந்த பேபியோட வந்து கால் வர்றது மாதிரிக்கே வச்சுருந்தோம். முன்னாடி வந்துட்டு ஸ்டார்டிங் 2 பேபி வந்து மூணில் வந்து தூங்கிட்டு இருக்கிறது மாதிரியான படங்கள் வந்து வரைஞ்சிருந்தோம். இது வந்து அவங்க வந்து கேட்ட டிசைனை அங்கே போன பிறகு எனக்கு இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு 2.5Kல வர்றது ரொம்பவே ஒரு பேசிக்கான டிசைன்ஸ் தான் வரும். ஒரு ஸ்டார்டிங் இமேஜ் வரும், அப்புறம் பெல்ட் டிசைன் வரும், 2 செக் ஒர்க் வரும், ஸ்கை டிசைனில் வந்துட்டு ஒரு ஏதாவது ஒரு சின்ன தீம் ஒர்க் வரும். ஆர்கானிக் மெஹந்தியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டெயினை பற்றி நம்ம யாரும் பயப்படணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து இப்போ உங்களுக்கு நார்மலாக மருதாணி வந்து நல்லா பிடிக்கும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் வச்சு ஒரு மணி நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு ஒரு 2 ஹார்ஸ் வச்சுருந்தா போதும். இப்போ மெஹந்தி வந்துட்டு மருதாணி வந்து சில பேர்த்துக்கு நல்லா பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 3 ஹார்ஸ் டு 4 ஹார்ஸ் வச்சுருந்தா ஸ்டெயின் சூப்பராக இருக்கும். மெச்சூர் ஸ்டெயின்ஸ் நம்மளுக்கு 13 ஹார்ஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு 13 ஹார்ஸ் 24 ஹார்ஸ்க்கு அப்புறம் தான் சூப்பர் ஸ்டெயின் வரும். நம்ம ஹார்ஸான கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து எதுவுமே கையில் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். லைக் ஏதாவது பாடி லோஷன் போடுறது, சோப் யூஸ் பண்ணுறது, ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் மெஹந்தி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் செய்யாமல் இருந்து நம்ம 24 ஹார்ஸ் கழித்து நம்ம ஹேண்டை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க கேட்ட வந்து ஒரு தாய் வந்து குழந்தைய வந்து கொஞ்சிருக்கிறது மாதிரிக்கே வேணும் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்க கேட்ட பிக்சரை வந்து கூகுள்லேருந்து எடுத்து ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. உள்ளங்கையில் எனக்கு பெருசாக வேணும்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க என்ன கேட்டாங்களோ அதவே ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. இமேஜ் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன்.
நம்மக்கிட்ட ப்ரைடல் பேக்கேஜ் ஃபுல்லாக காலுக்கும் சேர்த்து 3.5Kலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காலுக்கு சேர்க்காம 2.5Kலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பேங்கிள் லென்த் 1500, ஒரு கைக்கு 750 ருபீஸு. அராபிக் டிசைன், இந்த மாதிரி ரொம்ப பேசிக் டிசைன், மண்டேலா டிசைன் இதெல்லாம் வந்து 250 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸுக்கு வந்து ரெண்டு ஹேண்டுக்கும் சேர்த்து 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம திருமங்கலம் சரௌண்டிங், தேனி, உசிலம்பட்டி இந்த மாதிரி இருக்க ஏரியாவில் வந்து போகிறோம். 1 ஹவர் ட்ராவல் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்கும் நம்ம போய்கிட்டு தான் இருக்கிறோம் இப்போ வரைக்கும். அதுக்கு மேலே அதிகமான இடங்களுக்கு வந்து நம்ம போகிறது இல்லை. ஏன்னா நம்ம ட்ராவல் சார்ஜும் அவங்கக்கிட்ட நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நம்ம ஒரு 3.5Kல தான் போடுறோம் அப்படின்றதுனால பாதி வந்து ட்ராவல் சார்ஜுக்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுமே நம்ம போகிறது இல்லை. நம்மளுக்கு இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கூகுள்லேருந்து எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஒரு அம்மா வந்து தன்னோட குழந்தைய கையில் வச்சு தூக்கி கொஞ்சுறது மாதிரியான டிசைன் தான். ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. அந்த கிளைண்ட் வந்து சொன்னாங்க, அக்கா ரொம்பவே நல்லா இருக்குது, நீங்கள் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சேன், பட் இது ரொம்பவே நீங்கள் ஹேண்டில் வரைகிறது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிவ்யூ கேட்டுட்டு தான் அவங்கக்கிட்ட வந்து கூகுளில் வந்து ஸ்டார்ஸ் வாங்குவோம் நம்ம. அந்த கிளைண்ட்டுக்கு வந்து ஸ்பெஷலாக நான் வீடியோக்காக கண்டிப்பாக சொல்லலை, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த டிசைன்ஸ் கேட்டாலும், க்ரூம் டிசைனாக இருக்கட்டும், இந்த மாதிரி பேபி ஷவர் தீமாக இருக்கட்டும், போர்ட்ரேல் டிசைனாக இருக்கட்டும், நம்ம சூப்பராக வந்து நீங்கள் நினச்சது மாதிரி நம்ம வந்து ப்ரெசன்ட் பண்ணிடலாம். இவங்க கேட்ட டிசைன் ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இவங்களுக்கு நிறைய ரெஸ்ட் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தனால கொஞ்சம் இடையில போய் ஜூஸ் குடிக்க, சாப்பிட இந்த மாதிரிக்கும் இருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு கரெக்டாக போட்டு முடிக்க 3.5 ஹவர்ஸ் ஆச்சு எங்களுக்கு. அவங்க வந்து ஸ்டார்டிங் வந்து பாய், ஒரு கையில் வந்து பாய் பேபி தீமும், செகண்ட் கையில் வந்துட்டு கேர்ள் பேபி தீமும் தான் வச்சுருந்தோம். மேலே ஒரு நிலாலேருந்து ஒரு குழந்தை வந்து பாய் பேபி வந்து ஹாய் சொல்கிறது மாதிரியும், உள்ளங்கையில் வந்துட்டு பேஸ்கெட்டில் இருக்கிறது மாதிரியும் வச்சுருந்தோம். நடுவில் வந்து அந்த பேபியோட மப்ளர் இருக்கு இல்லைங்களா, அது வைக்கிறது மாதிரியும், பேபி கம்மிங் சூன் இந்த மாதிரி தீமும் இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அவங்களுமே எனக்கு ஃபோட்டோஸ் வேணும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால ஃபோட்டோஸ் வந்துட்டு நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்களுக்கு ரெண்டு கைக்குமே வந்து சேர்த்து சூப்பராக மெஹந்தி வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணியாச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறது வந்து ஒரு பெரிய கஷ்டமான டாஸ்க்கு, அதை தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க கன்சீவாக வேறு இருந்தனால கையெல்லாம் சேர்த்து வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா மெஹந்தி வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்த பிறகு ரெண்டு கையும் சேர்த்து அது வைக்கி எடுக்கும் போது அது ரொம்பவே லுக் வந்து ரொம்ப அழகாக காட்டும். அவங்களுக்கு வந்து ரெண்டு கையும் சேர்த்து வச்சு எங்களால் எடுக்க முடியலை. அதனால் ஒவ்வொரு ஹேண்டாகவும் வச்சுட்டு இருந்தோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் அதை எடுத்துட்டோம். வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் அண்டு பேக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கேன், உங்கள் சென்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு மெஹந்தி பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
இந்த மாதிரி தீம் ஒர்க்குக்கு என்னென்ன டவுட்ஸாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளாரிட்டி கொடுக்குறேன். நாங்கள் மெஹந்தி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 50+ ஆள் வந்து நாங்கள் வந்து அட்டன் பண்ணியிருப்போம். இதுதான் ஃபைனல் பிக்சரு. அவங்க வந்து ஸ்டெயின் பிக்சருமே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸ்டெயின் ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு. Keep supporting. Thanks for வாட்சிங் this video.